டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 23வது வீடியோ. இந்த வீடியோலையும் சில ஆங்கில உச்சரிப்புகளை பார்க்க இருக்கிறோம். அந்த உச்சரிப்புகள் அடங்கியுள்ள வார்த்தைகளையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இது மிக மிக சிறந்த ஒரு பயிற்சியாக இருக்கிறது. அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் மேலே சவுண்ட் 33. இப்போ நம்ம பார்க்க போகிற ஓசைகள் எல்லாமே மெய் ஓசைகள், அதாவது கான்சோனன்ட் சவுண்ட்ஸ் தான். இப்போ இந்த 33வது ஓசை ஸ், சரியா? இதற்கான உதாரண வார்த்தை சி. இதே ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் சில: சாண்ட், சன், சேவ், மாஸ்டர். அடுத்த வரிசை டெஸ்டிங், ஈஸ்ட், பஸ், லெஸ். அடுத்த வரிசை புக்ஸ். அதை அடுத்த ஓசை, அதாவது சவுண்ட் 34 ஜ், சரியா? ஏற்கனவே பார்த்தது ஸ், இப்போ நம்ம பார்க்குறது ஜ், சரியா? இப்படி சொல்லும்போது கொஞ்சம் அதிர்வு இருக்கும். அதற்கு உதாரண வார்த்தை ஜூ. இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள் முதல் வரிசை ஜிப், ஜூம், ஜிங்க், பசில், பிஸி. அடுத்த வரிசை lazy, music, poison, rose, nose. அடுத்த வரிசை டெசர்ட், டிசர்ட், பாய்ஸ், ஃப்ளவர்ஸ். அடுத்து சவுண்ட் 35, இது இஷ் என்ற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை ஷால். இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள் முதல் வரிசை ஷால், ஷார்க், ஷிப், ஓஷன். அடுத்த வரிசை காஷன், லோஷன், மெஷின், கேஷ். அடுத்த வரிசை ஃபிஷ், விஷ், ரஷ். அடுத்த பக்கம் சவுண்ட் 36. இது ஜ் என்ற ஓசை. இது இதற்கு முன்னால் கேட்ட ஓசைகளிலிருந்து மாறுபட்டது. இது ஜ். இந்த ஓசைக்கு உதாரண வார்த்தை விஷன். இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள் டிவிஷன், டெலிவிஷன், பிளெஷர். அடுத்த வரிசை யூஸ்வல், லெஷர். இந்த வார்த்தை லீஜர் என்றும் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்தது மெஷர். இதையடுத்து சவுண்ட் 37 ம் என்ற ஓசை. உதாரண வார்த்தை மேன். இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள் முதல் வரிசை மெனி, மணி, மூன், மிஸ்ட். அடுத்த வரிசை ஸ்மூத், லேம்ப், சம்மர், உமன். அடுத்த வரிசை time, some, jam, calm. Sound 38 ன்னு. இதற்கு உதாரண வார்த்தை நவ். இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள் முதல் வரிசை name, nation, nib, new, nine. அடுத்த வரிசை ant, send, can, hen, win, rain. அடுத்த ஓசை சவுண்ட் 39. இது இங் என்ற ஓசை. உதாரண வார்த்தை சிங். இந்த ஓசை அடங்கிய வார்த்தைகள் மேங்கோ, ரிங், விங், ஃபிங்கர். அடுத்த வரிசை லாங், ராங், டங். இந்த வீடியோவில் இவ்வளவு வார்த்தைகள் தான். இந்த வீடியோவை நன்றாக பயிற்சி செய்யுங்கள். இதை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இதுவரை நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.